ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்துருவோமா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பள்ளிபாளையம் சிக்கன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் சூடாகணும் மக்களே. 5 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிட்டு கொஞ்சம் கடுகை போட்டுக்குவோம். பார்த்திங்கன்னா கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. அதனால் இப்போ வந்து நம்ம ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் அளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து 3/4 கிலோ சிக்கன் போடுவோம். கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோ இருக்கும். அதுக்கு வந்து நம்ம ஒரு 250 கிராம் வெங்காயம் எடுத்திருக்கோம், சின்ன வெங்காயம். நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்குவோம் மக்களே. நல்லா வதக்கி விட்டுருவோம். என்ன ஆனியன் இவ்வளோ போடுறீங்க, இவ்வளோ அதிகமாக இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் நமக்கு மசாலாவே வெங்காயம் தான். இந்த வெங்காயம் இல்லைன்னா பள்ளிபாளையம் சிக்கன் இல்லை அப்படிங்கிறது தான் கான்செப்டே இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும். பார்த்திங்கன்னா இப்போ வெங்காயம் வந்து கலர் நல்லா மாறி வந்துடுச்சு, இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா டேபிள் ஸ்பூன் இருக்கும்ல, அதில் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் 3/4 கிலோ சிக்கனுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம்ல, அதோடு சேர்த்து நம்ம வந்து சோம்பு பொடியும் ஆட் பண்ணிக்கிறோம். நம்மள்ட்ட சோம்பு பொடியை தான் நான் அரைச்சி வச்சுருந்தேன், ஆனால் நான் அதை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சோம்பு முழுசாகவும் போட்டுக்கலாம் வேணும்னா, லைட்டாக சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா வதக்கி விடுவோம் பச்சை வாடை போகிற வரைக்கும். லைட்டாக அந்த பச்சை வாடை போடும்போது வரமிளகா பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து நான் 10 வரமிளகா எடுத்திருக்கேன். நடுவில் இருக்க விதை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேன் மக்களே. வெறும் வரமிளகாவோட இது மட்டும்தான், விதையெல்லாம் எடுத்துட்டேன். அது இப்படி விதையை எடுத்து சேர்த்தா தான் உங்களுக்கு காரம் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி ரொம்ப காரமாக இருக்கும். உங்களுக்கு நல்லா காரம் பிடிக்குன்னா நீங்கள் விதையோடய சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்குவோம் மக்களே. வரமிளகா போட்டிருக்கனால வதக்கி விட்டுட்டு சிக்கனை கொட்டிக்கலாம் மக்களே. இதில் வந்து நம்ம வச்சுருக்க அந்த 3/4 கிலோ சிக்கனையும் இதில் கொட்டியாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகணும். இஞ்சி பூண்டு வெங்காயம் வரமிளகா எல்லாம் மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சத்தூள் லைட்டாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம் மக்களே. மஞ்சத்தூளும் மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நீ மசாலாவே போடலையே, என்னடா மசாலா மசாலான்னு சொல்கிறேன்னு கேட்காதீங்க. இதுக்கு வந்து மசாலாங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், வரமிளகா, இதுதான் இதோட பேஸே, இதுதான் இதோட மசாலா. இப்போ நம்ம போட்ட இஞ்சி பூண்டு வெங்காயம் வரமிளகா எல்லாமே வந்து சிக்கன் மேலே வந்து ஒரு கோட்டிங் மாதிரி உட்காந்துருச்சா. இந்த டைமில் வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டீ குடிக்கிற டம்ளர் வச்சுருப்பீங்களா, சில்வர் டம்ளர், அது வந்து ஒரு 250 ml இருக்கும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன் மக்களே. அடியில் தண்ணி ஊற்றிருக்கோம்ல, அதனால் நல்லா கொஞ்சம் கிளறி விட்டுக்குவோம். ஏன்னா அடியில் அடி பிடிச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக. நல்லா கொதி வந்துடுச்சா. இந்த டைமில் வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம் மக்களே. உப்பு தேவையான அளவுக்கு, சிக்கன் எவ்வளோ போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க, உங்களோட டேஸ்ட் பட்டுக்கு ஏற்ற மாதிரி.
நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன் மக்களே. தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே வந்து நான் தேங்காய் போட்டிருக்கணும். இதுக்கு வந்து தேங்காய் போட வந்து நான் மறந்துட்டேன். அதனால் நான் இந்த டைமில் வந்து சேர்த்துக்கிறேன் தேங்காவை வந்து. அரை மூடி தேங்காய் மக்களே, ஓகேங்களா? ஒரு 3/4 கிலோ சிக்கனுக்கு வந்து ஒரு கிலோ நீங்கள் சிக்கன் வச்சிருந்தாலும் ஒரு அரை மூடி தேங்காய் உங்களுக்கு போதும், மோர் தென் இன்னாஃப். இதுக்கு வந்து தேங்காய் வந்து கீற்று போட்டு எடுத்துக்கணும் மக்களே. இந்த மாதிரி சின்ன சின்ன பல்லாக எடுத்து போட்டுட்டிங்கன்னா, தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதோட என் ரெசிபி எதுவும் சொதப்பலை, கடைசியில் நல்லா வந்துடுச்சு மக்களே. இந்த டைமில் சின்னதாக ஒரு ரிக்வஸ்ட் வச்சுக்கிறேன் மக்களே உங்கள்கிட்ட. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு வீடியோ எடுத்துகிட்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒவ்வொரு கமெண்ட்டும் நாங்கள் வந்து அதை பார்க்குறோம். அதில் ஏதாவது நிறை குறைகள் இருந்தால் நாங்கள் அதை சரி பண்ணிக்கிறோம் அடுத்த வீடியோவில். அதனால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. இப்போ வந்து மூடி போட்டு வேக வச்சிடலாம் மக்களே. நல்லா மூடி போட்டு வேக வச்சிட்டோம்னா தண்ணி சுண்டுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், சீக்கிரமாகவும் குக் ஆயிரும். அதனால் நீங்கள் மூடி போட்டுருங்க. தேங்காய்லாம் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டிங்கன்னா அதுவே தண்ணி நல்லா சுண்டி வந்துடும். சுண்டி வந்ததுக்கப்புறம் ஓப்பனில் வச்சு உங்களுக்கு எந்த பதத்தில் வேணுமோ, இப்போ நான் கிண்டிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, இந்த பதத்துலேயே வேணாலும் எடுத்துக்கலாம், பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி. நான் இன்னும் கொஞ்சம் நல்லாவே டீப் ஃப்ரை பண்ணிக்கிறேன், இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்டுட்டோன்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம சைட் டிஷ்ஷாக தான் வச்சு சாப்பிட போகிறோம், அதனால தான். பள்ளிபாளையம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு மக்களே. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கி வச்சிடலாம் மக்களே. ஓகே மக்களே, பாய். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.